கடோட நான் உள்ள போயிட்டு வந்துறேன் இதை பார்த்துட்டு சரி

பணம் பயன்படாத நேரமா எந்த நேரத்தையும் பணம் விலைக்கு வாங்கி ஏன் மறுபடியும் உனக்கே ஒரு நேரம் வந்தா நீ ஏன் இங்க வந்து நிப்ப நிற்பே கேவலம் காகிதம் ஆட்டி படைக்கிற உங்க கிட்ட என் உயிர் உள்ள வரைக்கும் அது நடக்காது அதையும் பார்க்கலாம்டா குமார் அட்லீஸ்ட் என் பேரையாவது ஞாபகம் வச்சிருக்கீங்களே

கீதா உனக்கு மைதாஸ் கதை தெரியுமா எதை தொட்டாலும் தங்கமா மாறணும்னு வரும் வாங்கி தன் மகளை தொட்டுட்டு அவ தங்கமா மாறணும்னு வருத்தப்பட்டாங்க எங்க அப்பாவுக்கு அந்த நிலைமை வந்திருந்தா என்னை தொட்டுட்டு அவரும் வருத்தப்பட்டிருப்பார் ஏன்னா இவன் இப்படி மாறுவான் தெரிஞ்சிருந்தா இன்னும் குண்டாவும் உயரமாவும் வளர்த்துக்கலாமான்னு வருத்தப்பட்டிருப்பார் அவ்வளவு பேராச அன்புண்ணா கிலோ என்ன வரலன்னு கேட்பார் சரி குமார் அதுக்காக இப்படி இல்லாம நடந்துக்கிறது உங்க அப்பாவுக்கு உங்க அன்பு தேவையா இருக்கும் உங்ககிட்ட இருந்தா அதை அவர் பெற முடியும் அது கொஞ்ச நாள் ஆகலாம் அது வரைக்கும் நீங்க காத்துட்டு தான் இருக்கணும் என்ன செய்யறது எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருது இல்லையே வணக்கம் சார் பாப்பா சேகர் உட்கார் நானே உன்னை கூப்பிட்டு அனுப்பணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஓம் பக்கம் தான் கேஸ் ஜெயிச்சிருக்கு தெரியுமா ரொம்ப தேங்க்ஸ் சார் இப்ப என்னோட அரியல்ஸ் பண்ண எப்ப சார் வரும்

அண்ணனுக்கு அது என்னடா வாசு இவ்வளவு லேட் ஆகுது நான் நேரப்படி சாப்பிடணும்டா காதலும் கனவு திருக்கு சண்டையும் செய்ய வேண்டிய உடம்பிடாது காலையில சாப்பிட கூப்பிட்ட நீங்க உட்காந்துட்ட பெண்கள் அங்க உட்காந்துருச்சு கொஞ்சம் கருணை காட்டுங்கடா

ஜிபா என்ன போடுறேன் நாலு பேர் இருக்க எவ்வளவு காசு எல்லாம் இது போதும் போங்க போங்க

ஹலோ கீதா ஹலோ நான் வரட்டுமா யாருக்கு மருந்து அப்பாவுக்கு வரட்டுமா அப்பாவுக்கு என்ன ஸ்லைட் ஆஃப் ஃபீவர் நான் வரேன் ஸ்லைட் ஃபீவர் தானே சரியா போய்டும் நான் நான் அப்பா வந்து தெரியுமா வாங்க நல்லா தெரியுமே என்கிட்ட கொடுத்துருங்க கொடுத்துறேன் எதுக்கு இந்த மருந்து ஹார்ட் டிசீஸ் ஆவுறது யாருக்கு

நான் சொன்னபடி எனக்காக நீங்க பருதாப்படுறீங்க இதை தான் நான் விரும்பல சொல்லு கீதா சொல்லு இதை மாட்டேன் சத்தியம் கொடுங்க சத்தியமா சொல்ல மாட்டேன் கீதா யாருக்குமே தெரியாம இந்த வியாதி மறைஞ்சு போகணும் இனிமே அதுதான் என்னோட பிரார்த்தனையா இருக்கும்

டைட்டில் எப்படிங்க வராத செலவுங்களா

வாயிலையும் வயித்துலயும் ஒரே குத்து ஐயோ ஆட்டோ டாக்சி சைக் பண்றாங்க டாக்டர் வேற வழியே கிடையாதா இத அப்ப சார் ஏதோ தப்பு நடந்து போச்சு இந்தாங்க பணம் இங்கே இருந்துச்சு தமிழ் ஃபீல்ட் சரியா நடிங்கடா நீ. ஹ்ம். ஏய், ஒலிஸ்டே. ஹ்ம். தத்தி, வா. ஏய், இனிமேல் ياவங்க கிட்டது பண வாங்குனா பிணிடுவேன். இல்லแน, இல்லแน. ஏய் தத்தி, கால கணசுல ஊடு